ஆமா, எகிப்துக்கு பார்க்கும்போது மூடுபனியாக இருந்தது. இந்த நாள்ல என் வாழ்க்கையில தான் மூடுபனியா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, உனக்கு பனியை போல் இருப்பேன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஆமா, அவரு பனியை போல் இருப்பேன், பனியை போல என் உபதேசம் இறங்கும்ன்றார். இப்ப பனியை போல அப்படின்னா அந்த காலையில வரக்கூடிய பனி, ஆமா, அது ஆசீர்வாதத்தை குறிக்குது. ஆனா எதிராளிகளுக்கு அது மூடுபனியாக இருக்கிறது. கண்ணு தெரியல. ஆமா, கண்ணு தெரியல. கண்ணு தெரியலன்னா ஆமா, அதுக்காடி பார்வை இல்லை. பார்வை இழந்தோர் அல்ல, கன்று கண்கள் தெரிகிறது, ஆனால் ஒன்றும் பார்க்க கூடாமல் அந்த சீனரி, அந்த அந்த காரியங்கள், இயற்கை காட்சிகள் எல்லாம் அது மறைந்து விட்டது. இந்த நாள்ல ஓ ஸ்தோத்திரம், வெளிச்சம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிச்சம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று சொன்னாரே. இந்த காலை வேளையில இயேசுவின் நாமத்தினால் உங்கள் ஊழியத்துக்குள்ள வெளிச்சம் உண்டாகட்டும், உங்கள் குடும்பத்துக்குள்ள வெளிச்சம் உண்டாகட்டும். உங்கள் எதெல்லாம் இருள் வாட்டி வதை வதக்கி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துல வெளிச்சம் இந்த காலை வேளையில உண்டாகட்டும் பிரியமானவர்களே. ஆமே, அது உண்டாக கடவுதாக. இப்ப பார்க்கும்போது இஸ்ரவேலுக்கோ அது வெளிச்சமாய் இருந்தது. இஸ்ரவேலுக்கு வெளிச்சம் இருந்தது. இவர்களுக்கோ அது மேகமும் அந்தகாரமாக இருந்தது. அது மூடுபனியாக, மிஸ்டாக, அந்தகாரமான ஒரு இருளாக இருந்தது. ஆனால் இஸ்ரவேலுக்கோ வெளிச்சம் உண்டாயிருந்தது. இந்த காலை வேளையில தேவன் பார்த்து கொண்டிருக்கிற இஸ்ரவேல் நீதான், ஆவிக்குரிய இஸ்ரவேல் நீதான். இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரவேலை புகழ்ந்து பேசிட்டே இருக்காத. அவன் இன்ன வரைக்கும் யாவே தான், இன்ன வரைக்கும் இயேசுவை நம்பவே இல்லை. ஆமா, என் மூலமாய்த்தான் பிதாவை கண்டடைய முடியும் என்று இயேசு ஓப்பனா பேசிட்டார். அப்ப இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரவேலுக்காக நாம் ஜெபிக்கலாம், நல்லது. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும், அது நல்லது. ஆனால் அவர்களை காட்டிலும் நீயும் நானும் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக இருக்கிறோம். ஆமா ஆமா, ரட்சகரை.